இந்த பொண்ணுக்கு முன்னாடி ஒரு நெருப்பு ஆறு ஓடுது. இவன் இந்த ஆற்றை தாண்டினா மட்டும் தான் அந்த கரைக்கு போக முடியும். இதை பார்த்துக்கிட்டு இருந்த பார்வதி தேவி ஒரு பசுமாட்டை அனுப்பி வைக்கிறாங்க. இந்த பொண்ணு வந்து பசுமாட்டோட வாலை பிடிச்சிக்கிட்டு தன் கணவரை அழைச்சிக்கிட்டு அந்த மாடு பறந்து போய் இந்த பொண்ணை அந்த ஆற்றை தாண்டி அந்த கரையில் விட்டுடுது. இந்த பொண்ணோட கணவர் இறந்து போயிருப்பாரு. அவரோட உயிரை திருப்பி கொண்டுட்டு வரத்துக்காக இந்த பொண்ணு யமலோகம் போயிட்டு இருப்பா. இப்போ இந்த பொண்ணோட கணவர் இருக்கவாசி இந்த பொண்ணால் அந்த யமலோகத்துக்கு போகிற படிக்கட்டை ஏற முடியாதுன்னு தெரிஞ்ச பார்வதி தேவி அந்த மேகத்திலேயே இந்த பொண்ணை பறக்க வச்சு அந்த யமலோகத்தை படியை தாண்டி மேலே கொண்டு போய் விட்டுடுறாங்க. இப்போ இந்த பொண்ணும் அந்த மேலே வந்துடுறா, யமலோகத்துக்கு வந்துடுறா. இப்போ அந்த யமலோகத்துக்கு போகிறதுக்கான வாசலையும் பார்த்துடுறா. இவ அந்த கணவரை இழுத்துக்கிட்டு அந்த வாசலை தாண்டி உள்ளே போகிறதுக்குள்ளே அந்த யமலோகத்துக்கு உண்டான கதவு மூடிடுது. அந்த பொண்ணு ரொம்பவே கெஞ்சி கேட்குறா. ஆனால் கதவு மூடியே தான் இருக்குது. யமன் தான் அந்த கதவை மூடி இருப்பார். இப்போ இதை தெரிஞ்சுக்கிட்ட பார்வதி தேவி ரொம்பவே கோவப்படுறாங்க. கோவமானவங்க நிறைய பாம்புங்களை யமலோகத்துக்கு அனுப்பி விடுறாங்க. அவங்க காளி உருவத்துக்கு மாறிடுறாங்க கோவத்தில். இப்போ யமன் என்ன பண்ணுறாருன்னா அந்த பொண்ணு அழுதுகிட்டு இருக்கும்போது அந்த கதவை திறந்து வெளியில் வராரு.